தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். செப்டம்பர் 23ஆம் தேதி விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு நடைபெற இருந்த நிலையில் தேதி மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்கு நமது செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் இணைகிறார். லட்சுமணன், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக கிருஷ்ணவேணி, தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டி பகுதியில் உள்ள ஒரு இடத்தில், அதாவது இந்த 23ஆம் தேதி நடக்க உள்ளதாக திட்டமிடப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அதற்கேற்றவாறு அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கூட மிக தீவிரமாக நடைபெற்று வந்த நிலையில் முறையான காவல்துறையினர் அனுமதி தற்போது இந்த மாநாடு தேதியானது தற்போது மாற்றமடைந்துள்ளது. குறிப்பாக அக்டோபர் 15ஆம் தேதி இந்த மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அது நிர்வாகி தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த முதல் மாநாட்டில் மட்டுமே கட்சி சார்பாக 10க்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்த்திருந்த நிலையில், ஆனால் அந்த பகுதியில் 100 அடியில் முக்கிய சாலை ஒன்று இருப்பதால் அதனால் 55,000 நபர்கள் மட்டுமே பங்கேற்க வேண்டும் எனவும் காவல்துறை சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக 21 கேள்விகளும் கேட்கப்பட்டது. அந்த 21 கேள்விகளுக்கும் அவர்களுக்கு முறையாக அந்த கட்சி சார்பாக அளிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வரும் நிலையில் காவல்துறை சார்பாக முறையான நடவடிக்கையால் மீண்டும் இந்த தேதியானது மாற்றப்பட்டுள்ளது. குறிப்பாக அக்டோபர் 15ஆம் தேதி இந்த மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெறும் எனவும் கட்சி சார்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மீண்டும் அந்த அக்டோபர் 15ஆம் தேதி நடைபெறுவதற்காக அதற்கான மனுவானது விரைவில் எஸ்பியிடம் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் விரைவில் வழங்க உள்ளார் என்பதும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த மாநாடு தேதியானது தொடர்ந்து மாற்றம் காரணம் என்னவென்றால் காவல்துறை அனுமதியானது கிடைக்கவில்லை என்பதால் தற்போது இந்த மாநாடு தேதியானது மாற்றம் அடைந்துள்ளது. அது மட்டுமின்றி இனிமேல் அந்த மாநாட்டிற்கான அனுமதி பெற்றாலும் கூட அதாவது அடுத்த 10 நாட்கள் இதற்கான நடவடிக்கைகள், அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முழுவதுமே எடுக்க முடியாது எனவும் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும். அதாவது கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக கூட கட்சியின் தலைவர் விஜய் தொடர்ந்து பரிசுகள் வழங்கும் விழாவுடன் நடைபெற்றது. இந்த 2 வருடங்கள் நடைபெற்ற விழா போன்று எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த மாநாடு நடைபெற வேண்டும் எனவும் நாட்கள் கடந்தாலும் கூட முறையாக நடைபெற வேண்டும் எனவும் கட்சியின் தலைவர் விஜய் அறிவுறுத்தியுள்ளதாக அதன் தொடர்ச்சியாக தான்.
தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் செப்டம்பர் 23 நடைபெற இருந்த நிலையில் தற்போது தேதி மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.